Welcome to my channel. இன்றைக்கி வ.சுப.மாணிக்கம் அவரை பற்றின குறிப்பு பார்க்கலாம். பர்மாவில் ரங்கூன் நகரில் உள்ள ஒரு கடையில் அடிப்பையனாக பணியாற்றினான் ஒரு சிறுவன் உதவியாளாக. அவனிடம் கடை முதலாளி ஒரு பெயரை குறிப்பிட்டு அந்த நபர் வந்து தன்னை எங்கே என்று கேட்டால் முதலாளி இல்லை என்று சொல்லுமாறு வற்புறுத்தினார். அந்த சிறுவனோ, நீங்கள் வெளியில் இருந்தால் அவ்வாறு கூறலாம், அப்படி இல்லாதபோது எப்படி பொய் சொல்வது, நான் சொல்ல மாட்டேன் என்று பிடிவாதமாக கூறினார். அவர்தாம் வ.சுப.மாணிக்கம். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற கொள்கையில் தமிழ் வழி கல்வி இயக்கம் என்னும் அமைப்பை நிறுவியவர். தமிழ் சுற்றுலா மேற்கொண்டவர். மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் கழ கழக துணைவேந்தராக செயலாற்றிய போது பல்கலைக்கழக நடைமுறைகள் தமிழ் மொழியில் அமைவதற்கு ஆணை பிறப்பித்தவர். அங்கு தமிழாய்வு நடைபெறவும் வழிவகுத்தவர் வ.சுப.மாணிக்கம். சங்க பாடல்களின் நுட்பங்களை கட்டுரைகளாக எழுதுவதில் சிறந்தவர். தமிழ்காதல், வள்ளுவம், கம்பர், சங்கநெறி உள்ளிட்ட பல நூல்களையும் இயற்றியவர். கட்டுரை, நாடகம், கவிதை, உரை, கடித இலக்கியம், பதிப்பு என பல்துறை ஆளுமையாக விளங்கியவர். அவருடைய மறைவிற்கு பிறகு தமிழ்நாடு அரசு திருவள்ளுவர் விருது வழங்கியது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அவருடைய நூல்கள் நா நூல்களை நாட்டுடைமையாக்கி சிறப்பித்தது. அவருடைய தமிழ் திறத்துக்கு ஒரு பதம். ஐந்து கோடி தமிழர் தொகை இருந்தும் ஆயிரம் படிகள் விற்பதற்கு மாமாங்கம் ஆகின்றது. வாங்காற்றல் மக்களிடம் இல்லை என்று சொல்வதற்கில்லை. எத்தனையோ புது கோலங்கட்கும் கேளிக்கைகட்கும் தலைக்கால் தெரியாமல் செலவு செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நூல்கள் வாங்கும் அறிவு பழக்கத்தை மக்களிடம் பரப்ப வேண்டும்.